எல்லோருக்கும் ஸ்தோத்திரம். இரவு ஜெபத்துக்கு அன்போடு அழைக்கிறேன். ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமதே. ஆபத்திலே அரும் துணையே, பாதைக்கு நல்ல தீபமதே. என்னை மறவா ஏசுநாதா, உந்தன் தயவால் என்னை நடத்தும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆபத்தான நேரங்களில் உதவிக்கரம் நீட்ட ஒருவரும் இல்லையே என்று கலங்காதே. இக்கட்டான நேரங்களில் தயங்காமல் இயேசுவை நோக்கி கூப்பிடு. எவ்விதமான ஆபத்தாய் இருந்தாலும் அவர் உன்னை விடுவிப்பார். பாதகமான சூழ்நிலையும் சாதகமாய் உனக்கு மாறும். வசனம் இப்படியாய் சொல்கிறது, ஆபத்து காலத்தில் என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன். ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் பாருங்க, எனக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்கு, எனக்கு இப்படி ஒரு பிரச்சனையில் மாட்டிக்கிட்டேன், இப்படி ஒரு கடனில் மாட்டிக்கிட்டேன், எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணுங்கன்னு சொல்லி ஆபத்து காலத்தில் கூப்பிட்டு யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க பாருங்க. ஆனால் அந்த ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடும் பொழுது அவர் என்ன செய்வார்? விடுவிப்பார். வார்த்தை அழகா சொல்லுது, அவரை நோக்கி கூப்பிடு. யார் யாரையோ நீ கூப்பிட்டுக்கிட்டு இருக்க ஆபத்து காலத்தில். அவங்க உதவி செய்வாங்களா, இவங்க உதவி செய்வாங்களா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அங்கே லோன் வாங்கலாமா, அங்கே லோன் வாங்கலாமா, அதை பண்ணலாமா, இதை பண்ணலாமா, அவங்க ஹெல்ப் பண்ணுவாங்களா? ஹல்லேலூயா. ஆனால் ஆபத்து நேரத்தில் என்னை நோக்கி கூப்பிடு கத்த சொல்கிறாரு பாருங்க. ஹல்லேலூயா. அதுதான் நம்ம என்ன செஞ்சிருந்தோம், மறந்துருந்தோம் பாருங்க. அவரை நோக்கி கூப்பிடுக்கு நம்ம மறந்துருந்தோம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒரு வியாதி, ஒரு பிரச்சனைகள், பாடுகள், ஆபத்து காலம் பாருங்க எல்லாருக்கும் வரது வரதான் செய்யுது. ஹல்லேலூயா. ஏழைகளுக்கும் பணக்காரங்களுக்கும் திக்கற்றவர்களுக்கும் விதவைகளுக்கும் ஹல்லேலூயா எல்லாருக்கும் வருது ஆபத்து காலம் பாருங்க.
ஈரமாக இருக்கும் வெயில்லாம்.
எந்த நேரம் ஆபத்துன்னு தெரியாத ஒரு உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். எப்படியும் வரலாம், யாரை வச்சும் வரலாம். ஆமாம், மேற்கு கிழக்கு வடக்கு தெற்கு எப்படியும் வரலாம் பாருங்க. எந்த திசையிலேருந்து ஆபத்து வரலாம்.
கை மேலே போக முடியாது.
ஆனால் அந்த ஆபத்து நேரத்தில் ஹல்லேலூயா மனுஷங்களை கூப்பிட முடியாது பாருங்க. அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் நம்மக்கிட்ட தான் இருக்கிறார். என்னை நோக்கி கூப்பிடு, நான் உன்னை விடுவிப்பேன், நான் தான் உன்னை விடுவிக்க முடியும் ஆபத்தில். ஒரு சகோதரன் பாருங்க, பல லட்சங்கள் கடனாகி ஹல்லேலூயா தலைமறைவாகி விட்டார். ஒவ்வொரு நாளும் கடன்காரன் வந்து நெருக்கிறாங்க, தாங்க முடியலை. வீட்டை பாருங்க காலி பண்ணி ஹல்லேலூயா கண்ணுக்கு தெரியாத ஒரு ஊரில் போய் உட்காந்து ஹல்லேலூயா. இனி வாழவே முடியாது, நீ அவ்வளவுதான், இந்த ஆபத்தில் யாரும் நம்மளுக்கு உதவி செய்ய மாட்டாங்க, இந்த கடன் பிரச்சனை மாற்ற முடியாது, மாறாதுன்னு சொல்லி பாருங்க ஹல்லேலூயா அழுதுருக்கிறார். ஆனால் யாரோ ஒருவர் பாருங்க இயேசுவை பற்றி சொல்லியிருக்கிறாங்க. இங்கே இயேசுவை நோக்கி கூப்பிடுங்க, இந்த ஆபத்து நேரத்தில் அவர் உங்களுக்கு உதவி செய்வார், அவரும் கடன் பிரச்சனையை மாற்றுவார் அப்படின்னு சொன்ன உடனே ஹல்லேலூயா ஒவ்வொரு நாளும் பாருங்க ஹல்லேலூயா யாருக்கும் தெரியாமல் ஒரு நடு காட்டுகளை போய் உட்காந்து ஆண்டவர் சமுத்திரம் அழுதுகிட்டே இருப்பாராம். ஆண்டவர் ஆபத்து நெருங்கி இருக்குதுப்பா, எனக்கு உதவி செய்ய யாரும் இல்லைப்பா, அந்த லட்ச கடனை எப்படி அடைப்பேன், நான் வியாபாரத்தெல்லாம் இழந்துட்டேனே, என் பிஸ்னஸ் எல்லாம் போயிடுச்சு, தலை நிமிர்ந்து நடக்க முடியல, வெட்கம், தலை நிமிர்ந்து நடக்க முடியலையே அப்படின்னு சொல்லி பாருங்க. ஒவ்வொரு நாளும் காட்டுகளை போய் உட்காந்து ஆண்டு சமூகத்தில் உட்காந்து அழுது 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 ஜெபித்தாராம். ஹல்லேலூயா ஹல்லேலூயா. கர்த்தர் பாருங்க ஆபத்து நேரத்தில் அவர் இறங்கி வருகிற தகப்பன் பாருங்க. ஆண்டு பேச ஆரம்பிச்சிட்டாராம் அந்த மனுஷங்கிட்ட.
இங்க பாரு.
ஹல்லே, உன் கடனை அடைப்பேன், நீ என் ஊழியத்தை நீ செய்யணும், நான் உனக்கு உதவி செய்கிறேன், மீண்டுமாய் இழந்ததை நீ பெற்றுக்கொள்ளுவாய், மீண்டுமாய் ஹல்லேலூயா அதே இடத்துல உன்னை உயர்த்தி காட்டுவேன், கடனை அடைத்து ஹல்லேலூயா ஒரு பெரிய நிலைமைக்கு உன்னை கொண்டு வந்து என்னுடைய ஊழியத்தை செய்ய உன்னை அழைக்கிறேன்னு சொன்னாராம். ஹல்லேலூயா. எப்படி கடனை அடைக்கணும், எப்படி நீ எனக்கு ஊழியம் செய்யணும்னு சொல்லி நிறைய திட்டங்கள் அவர் செஞ்சாராம். ஹல்லேலூயா வெளிப்படுத்தினாராம் பாருங்க. அதெல்லாம் அவர் நோட்டு போட்டு அவர் எழுதி வச்சாராம். ஹல்லேலூயா. பாருங்க அதில் திடீர்னு பாருங்க ஒரு சொந்தக்காரங்க கூப்பிட்டு, நீ கடன் பிரச்சனையில் மாட்டிக்கிட்டாமலாம், நான் உனக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி பாருங்க அவர் கூப்பிட்டு அந்த லட்ச கடனை அடைச்சி மீண்டுமாக அந்த பிஸ்னஸை பண்ணுன்னு சொல்லி உதவிக்காரன் நீட்டினாராம்.
என்ன குடு?
ஹல்லே, எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பாருங்க. ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் யாரையாவது வச்சு உதவி செய்வார் பாருங்க. அதுதான் பாருங்க, அவரை நோக்கி நம்ம கூப்பிடணும். மீண்டுமாக பாருங்க அவர் அந்த பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிச்சாரு. அந்த கடனை கர்த்தர் அடைக்க உதவி செஞ்சார். அதே இடத்துல அதே ஊரில் ஹல்லேலூயா தலை நிமிர்ந்து நடந்து அவர் ஊழியம் செய்ய ஆரம்பிச்சிட்டார்.
இங்க பாரு. நல்லா இருக்கா? எனக்கு தட்டா
ஒரு ஊழியக்காரனாய் கர்த்தர் மாற்றிட்டார். பெர்க்குமான் சார் பாட்டு எழுதியிருக்கிறாங்க, ராஜாக்களும் நாங்களே ஆசாரியர்களும் நாங்களே. ஆமென். அவர் நோக்கி கூப்பிடும் பொழுது ராஜாக்களும் நீங்க தான், அவருடைய ஊழியத்தை செய்ய ஆசாரியர்களும் நீங்க தான் பாருங்க.
அக்கா உனக்கு கட் பண்ணி எப்படி விளாட சரியா?
நிறைய சாட்சி இருக்கு பாருங்க.
கொஞ்ச நேரத்துல கட் பண்ணி வைக்கிறேன்.
நிறைய பேர் பாருங்க ஆபத்தில் அவர் நோக்கி கூப்பிட்டு தப்பி கொண்டார்கள்.
இப்போ நான் வந்து விளாட்றதுக்காக செஞ்சேன்.
ஹல்லேலூயா. ஆபத்தில் நிறைய பேர் கூப்பிடாம ஹல்லேலூயா தற்கொலை பண்ணி சாகுறாங்க.
அப்புறமா கட் பண்ணி பெரிய ஸ்லைம் எடுத்து பண்ணுறேன்.
ஹல்லேலூயா. ஆபத்து காலத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது இன்னொரு சகோதரன் பார்க்கும் பொழுது ஹல்லேலூயா நிறைய கடன் அவருக்கும்.
இது விளாட்றது சரியா? அப்புறமா உங்களுக்கு கட் பண்ணி
அல்லையில் ஒரு நபர் அவனுக்கு பணம் தாருன்னு சொல்லியிருக்கிறாரு. ஆனால் இவர் செபிக்க மறந்துட்டார். எப்படியாவது ஒரு பணம் தாருன்னு சொல்லியிருக்காருல, இந்த தேதியில் இந்த மாதம் நீ வா உனக்கு தாரேன், நீ கடன் ஆடேன்னு சொல்லியிருக்காரு. அந்த தேதி அந்த நாள் வரும் பொழுது அவர் ஃபோன் பண்ணி கேட்கும் பொழுது ஹல்லேலூயா ஃபோன் எடுக்கலை, ஃபோன் சுவிட்ச் ஆஃப். மீண்டுமாக ஐயோ ஃபோன் சுவிட்ச் ஆஃப், இத்தனாம் தேதி எனக்கு பணம் தரேன்னு சொன்னார், அவர் நம்பி இருந்தேனே, இந்த ஆபத்தில் அவர் என்னை கைவிட்டுட்டாரே அப்படின்னு சொல்லி வீட்டுக்கு போயிருக்காரு. வீட்டுக்கு போனால் என்கிட்ட பணம் இல்லை, எங்கள் வீட்டுக்கு வராதுன்னு சொல்லிட்டார். அவருக்கு வேதனை தாங்க முடியல. ஐயோ அந்த மனிதனை நம்பி ஏமாந்துட்டேனே. மீண்டுமாக ஆண்டவர் சமூகத்தில் உட்காந்து அழுதார். ஆண்டவரே எனக்கு உதவி செய், என்ன பண்ணுவேன் ஏசப்பா.
எனக்கு சப்பாத்தி
கதர்னார் பாருங்க. கர்த்தர் பேச ஆரம்பித்தார், உதவி செய்தார். அல்ல ஒருவேளை வியாதியில் கஷ்டப்படலாம், அவர் நோக்கி கூப்பிடுங்க. அவருக்கு ஒரு நிமிஷம் தான் பாருங்க சூழலை மாற்றி அமைச்சிருவார். என்ன பிரச்சனை, என்ன பாடு, என்ன வியாதியாக இருந்தாலும் நீ குடும்பமாக அவரை நோக்கி கூப்பிடுங்க. தனியாடு சமத்தில் உட்காருங்க. அல்ல இல்லை ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி கூப்பிடுறப்ப வார்த்தை சொல்லுங்க.
குலாப் ஜாமுன் செஞ்சு அல்வா,
நீங்கள் ஆபத்து காலத்தில் உம்மை நோக்கி நான் கூப்பிடுறேன்ப்பா, எனக்கு யாருமே இல்லைப்பா, இருந்து எல்லா மாதிரி இருக்கிறேன், எனக்கு உதவிக்கார நீட்டு யாரும் இல்லைப்பா, இந்த வியாதியில் மாட்டிக்கிட்டேன்.
இது அல்வா செஞ்சு சும்மா இதை தூக்கி திரட்டி எடுத்துட்டு அந்த கவரில் போட்டா போதும். ஒரு அல்வா, ஒரு halwa,
சபலபரி கதூருவிக்கிறேன். நீங்கள் கூப்பிடும் பொழுது பாருங்க, கர்த்தர் உங்களுக்கு என்ன செய்வார், இரக்கம் பாராட்டுவார்.
one piece, one packet halwa parcel, one halwa parcel
ஒரு சகோதரன் பாருங்க, ஊழியம் செய்கிற சகோதரன் தான். ஹல்லேலூயா. அவங்க ரோட்டில் போயிட்டு இருக்கும்போது அவன் காரு ஆக்சிடென்ட் ஆகிட்டான்.
Bhaiya, one halwa parcel.
ஹல்லேலூயா. காரில் அப்படியே பாருங்க அமைதியாக உட்கார்ந்துருக்குறாங்க. திடீர்னு ஒரு போன், ஆபத்து காலம் என்ன பண்ணனு தெரியல. ஹல்லேலூயா.
ஏய், கவர் திறந்து உள்ள போடு, அதுக்கப்புறம் மூடி.
வண்டி சுக்கு சுக்கான்னு நொறுங்கிட்டான். ஆனால் கர்த்தர் கிருபையாக அந்த ஊழியக்காரங்களை கர்த்தர் காப்பாற்றிருக்கிறாரு பாருங்க. அப்படியே உட்காந்துக்கிட்டு இருக்காங்க, என்ன பண்ணன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லி. திடீர்னு பாருங்க ஒரு ஃபோன் கால் வந்திருக்கு. ஃபோன் எடுத்து பேசையா, ஏன்னா ஊழியக்காரன் கண்டிப்பாக என்ன செய்யணும், ஃபோன் எடுத்து பேசணும். ஆனால் ஆபத்தில் மாட்டியிருக்கிறேன், எப்படி பேச முடியும், நானே ஆபத்தில் உட்காந்துருக்கிறேன் அப்படின்னு சொல்லி புலம்புனாங்களாம்.
ஐம்பது ரூபா
ஆனால் பாருங்க அவங்களுக்கு என்ன அவசரமோ தெரியலன்னு சொல்லி ஃபோன் எடுத்து பேசும் பொழுது அவங்க சொன்னாங்களாம், நான் எனக்கும் எனக்கு ஒரு பிரச்சனை இல்லை, மாட்டியிருக்கேன், எனக்கு இன்றைக்கி செபிக்குன்னு சொன்னாங்களாம்.
இந்தாங்க, ஐம்பது ஐம்பது ரூபா.
அப்போ இவங்க ஜெபம் பண்ணி முடிச்சிட்டாங்க. இவங்க பிரச்சனையே சொல்லலை, இவங்க அந்த சகோதரனுக்காக இவங்க பாரத்தோடு செபிச்சிருக்கிறாங்க.
குட்டி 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 விளையாடு. இதை இதை எடுத்துக்கோ. எடுத்துட்டு நல்லா பிசைஞ்சி உள்ளே போட்டுட்டு குட்டி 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 விளையாடணும்.
செபித்து முடித்த உடனே சொல்லியிருக்காங்க, நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு சொல்லி அந்த சகோதரன் கேட்கும்போது, அண்ணா இப்படி ஒரு ஆக்சிடெண்ட் ஆயிடுச்சு.
சி ஏபிசிடி எழுதாங்க, சரியா? ஓகே.
ஹல்லேலூயா. அப்படியே வண்டிகளை உட்காந்துருக்குறோம், என்ன பண்ணேன்னு எனக்கு தெரியலை, காரு சுக்கு சுக்கா நொறுங்கிட்டு.
நல்லா குத்தி எடுத்துட்டு அல்வா செம்மையாக போட்டுக்கணும், சரிங்களா?
ஆனால் அப்படியே உள்ளே நாங்கள் உட்காந்துருக்க, வெளியே வர முடியாத சூழலை உட்காந்துருக்குறோன்னு சொன்ன உடனே, இவ்வளோ ஒரு ஆபத்துலையும் எனக்கு நீங்கள் செபிச்சு விட்டீங்க, நான் என்ன செய்வேன், உங்களுக்கு எவ்வளவு செலவோ அந்த தேவைகளை நான் சந்திப்பேன்னு சொன்னாராம்.
சிக்கன் அல்வாங்க, சிக்கன் அல்வா போட்டுக்கிடுங்க. எனக்கு சிக்கன் அல்வா ஸ்பெஷல் அல்வா போட்டிருக்கீங்களா? அந்த ஸ்பெஷல் அல்வானா என்னன்னு தெரியல. அந்த ஸ்பெஷல் அல்வா போட்டு அந்த ஸ்பெஷல் அல்வா ஒரு ஒரு ஸ்பூன் தாங்க, எனக்கு டேஸ்ட் பண்ணி பார்க்குறேன்.
ஹல்லேலூயா.
ஸ்பெஷல் ஒரு ஸ்பூன் தாங்க,
எவ்வளோ பெரிய ஆச்சரியம் பார்த்தீங்களா? ஆபத்து காலத்தில் அந்த ஊழியக்காரர் என்ன செஞ்சிருக்காங்க? ஆண்டவர் நோக்கி கூப்பிடுறாங்க.
ஒரு ஸ்பூன் தாங்க, டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு சொல்கிறேன்.
இயேசுவே, நான் வாகனத்தில் ஆக்சிடென்ட் ஆகிட்டு இப்படி வெளியே வர முடியாமல் உள்ள உட்காந்துருக்குறோம், என்ன பண்ணுன்னு தெரியலையே.
என்ன இருக்குங்க?
ஹல்லேலூயா.
சிக்கனுங்களா?
கர்த்தர் அந்த நேரம் பார்த்து பாருங்க, அந்த சகோதரன் ஃபோன் பண்ணி பேசி அந்த ஆபத்து நேரத்தில் கர்த்தர் நினைச்சிட்டாரு, ஆட்களை அனுப்புறாரு பாருங்க.
ஆ போடுங்க போடுங்க, செம்மையாக போடுங்க. நிறைய சிக்கனை ஊற்றி நிறைய அளவாக போட்டு கொடுங்க. ஒரு பேக்கெட் ஃபுல்லாக போட்டு கொடுத்துருங்க எனக்கு.
ஹல்லேலூயா. எல்லா செலவையும் அந்த மனிதன், அந்த சகோதரன் அவருக்கு அந்த ஊழியக்காரர் கொடுத்தாராம்.
இந்த ரெண்டு இந்த அந்த மூணு அந்த பெண்ணு இந்த மூணு பெண்ணும் ஃப்ரீங்களா?
இந்த நாட்கள் நீங்கள் ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடுவீங்களா?
ரொம்ப நன்றிங்க.
அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது அவர் விடிய பாருங்க. ஆபத்து வரும்பொழுது பாருங்க, நம்ம வாய் பதறுது, கை காலெல்லாம் ஆடுது. என்ன பண்ணுவோம், என்ன செய்வோம், ஐயோ இந்த வியாதி இல்லை அவ்வளோதான் மரிச்சு போயிடுவான்னு சொல்லிட்டாங்க, இனி ஒன்றும் பண்ண முடியாதுன்னு நினைக்கிறீங்களா? அவரை நோக்கி கூப்பிடுங்க, அவரை நோக்கி கூப்பிடுங்க. கர்த்தர் உங்களுக்கு உதவி செய்வார். அப்புறம் கேன்சர் வியாதியில் ஒரு ஆறு வயது பையன் கஷ்டப்பட்டிருக்கான். டாக்டர்லாம் கை விட்டுட்டாங்க, இன்னும் ரெண்டு நாள் தான் அந்த பையன் உயிரோட இருப்பான் அப்படின்னு சொல்லிட்டாங்களாம். உடனே பாருங்க, ஆலயத்தில் போய் அலையில கணவன் மனைவி அந்த பிள்ளையை தூக்கிட்டு போய், ஆண்டவரே உம்முடைய ஊழியத்தை செய்கிறதுக்கு என் பிள்ளையை ஒப்பு கொடுக்குறேன், என் பிள்ளைக்கு ஜீவனை கொடுங்கப்பா, அந்த கேன்சர் வியாதியில் விடுதலை கொடுங்கப்பான்னு சொல்லி ஆலயத்தில் உட்காந்தே அழுதாங்களாம். ஹல்லேலூயா. கர்த்தர் கேன்சர் வியாதியை கர்த்தர் சுகத்தை கொடுத்தார், மாற்றிட்டார் பாருங்க. அந்த மகன் இன்னைக்கு ஊழியம் செய்கிறார். ஹல்லேலூயா. அந்த ஆபத்து நேரத்தில் அவரை நோக்கி கூப்பிடும் பொழுது கர்த்தர்களுக்கு என்ன செய்றார்? உதவி செய்வார். யாக்கோபு பாருங்க, அண்ணன் மேற்கொள்ள வரும் பொழுது இரவெல்லாம் ஜெபிச்சார். ஆபத்து வந்துட்டாப்பா, எங்கே போவோம்ப்பா, நாளைக்கு அண்ணன் கொன்று போட்டு போயிடுவானே. ஜெபிக்காரு பாருங்க, இரவு முழுதும் போராடுறாரு. அல்ல அண்ணன் கொல்ல வந்த அண்ணன் எதிர்கொள்ள வந்தவன் முத்தம் கொடுத்துட்டு போனாராம். அல்ல இல்லை இல்லைன்னு சொன்னா யாக்கோபு சரித்திரத்தை ஏச முடிச்சிருப்பாரு. ஆனால் பாருங்க, அந்த ஆபத்துல அவரை நோக்கி கூப்பிடு, யாரை நோக்கி கூப்பிடல, எல்லாரையும் ஒதுக்க வச்சாரு. அவர் தனியே ஆண்டு சந்தில் உட்காந்துட்டார்.
தோசை சுடுறீங்க?
அல்ல ஆபத்து வரும்போது அவரை நோக்கி நீங்கள் கூப்பிடுங்க, கர்த்தர் உங்களை என்ன செய்வார்? விடுவிப்பார். இயேசுவே உம்முடைய வல்லமை இறங்கட்டும், இந்த அக்கினி இறங்கட்டும் ஏசப்பா.
பால் தோசைங்களா?
உம்மை நோக்கி கூப்பிட வைங்கப்படி ஆபத்தில் இருக்கிற பிள்ளைகளுக்கு உதவி செய்யுங்க ஏசப்பா. என்ன ஆபத்து, என்ன விபத்து, என்ன தீமைகள், என்ன வியாதி எதுவாக இருந்தாலும் இன்னைக்கு பாதகமான சூழ்நிலை சாதகமாய் மாறட்டும் தகப்பனே.
சீக்கிரம் செய்யுங்க, எனக்கு பசிக்குது.
எவ்வளோ பெரிய கடன் பிரச்சனை இருந்தாலும் உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது உதவி செய்கிற தகப்பனப்பா நீங்கள். எவ்வளோ பெரிய வியாதி இருந்தாலும், மரணத்துக்கு எது வியாதி இருந்தாலும் ஆமே ஒரு நொடியில் விடுதலை கொடுக்க மாற முடியும் சுவாமி. இக்கட்டான நேரங்களில் ஆண்டவரை உம்மை நோக்கி கூப்பிடும் பொழுது உதவி செய்கிற தகப்பனப்பா நீங்கள். நீ தகப்பனப்பா, என்னை நோக்கி கூப்பிடுன்னு சொன்னீங்கப்பா. உம்மை நோக்கி கூப்பிட உதவி செய்யுங்க ஏசப்பா. ஒரு செபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா. ஹல்லேலூயா. உதவி செய்வீராக ஏசப்பா. ஒவ்வொருவரையும் விடுவீங்கப்பா. அல்ல இரவு ஜெபத்தில் கர்த்தரின் தோட்டத்தில் இருந்து செய்தியை கேட்கிற ஜெபத்தில் இருக்கிற ஒவ்வொரு வீட்லையும் ஒரு விடுதலை உண்டாகட்டும் ஏசப்பா. நீ விடுவீங்கப்பா, விடுவீங்கப்பா. என்ன பிரச்சனை இருந்தாலும், என்ன பாடு, என்ன வியாதி இருந்தாலும் விடுவீங்கப்பா. மரண கட்டு ஒட்டையட்டும் இயேசுவின் நாமத்தினால். பாதாள கட்டு ஒட்டையட்டும் இயேசுவின் நாம. வியாதி கட்டு, மரண கட்டு, சஞ்சலம், தவிப்பு ஓடி போகட்டும். மந்திர கட்டு எல்லாம் எரிஞ்சு போகட்டும் இயேசுவின் நாமத்தினால். அதிசயம் நடப்பதாக.
உங்களை விட்டுவீங்கப்பா, விட்டுவீங்கப்பா, விட்டுவீங்கப்பா. கூப்பிட உதவி யார் யாரையோ நோக்கி கூப்பிடுறாங்கப்பா. கூப்பிட்டு கூப்பிட்டு ஏமாந்து போயிட்டாங்கப்பா. ஏ கூப்பிட்டு கூப்பிட்டு கண்ணீரோடு இருக்கிறாங்க, அவமானத்தில் இருக்கிறாங்கப்பா. இன்னைக்கு உண்மை நோக்கி கூப்பிட உதவி செய்யுங்க ஏசப்பா. உங்களை கூப்பிட்டேன், இவங்களை கூப்பிட்டேன், உதவி செய்யும், யாருமே எனக்கு உதவி செய்யலைன்னு சொல்லி புலம்புற உம்முடைய பிள்ளைகளுக்கு இந்த நாள் உண்மை நோக்கி கூப்பிட உதவி செய்யுங்கப்பா. நீங்கள் விட்டுவீங்க ஏசப்பா, நீங்கள் விட்டுவீங்க ஏசப்பா. விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். செங்கடலை கடந்து செல்வேன், யோர்தானை மிதித்து நடப்பேன், எரிகோவை சுற்றி வருவேன், ஏ காலம் ஊதி ஜெயிப்பேன். விடுதலை நாயகன் வெற்றியை தருகிறார், எனக்குள்ளே இருக்கிறார், என்னே ஆனந்தம். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. நன்றிப்பா. ஒவ்வொருவரும் ஏசப்பா தகப்பனை நோக்கி கூப்பிடட்டும், ராஜாதி ராஜாவை நோக்கி கூப்பிடட்டும், ரத்தம் சிந்தி மீட்டு எடுத்த ராஜாதி ராஜான்னு கூப்பிடட்டும், விலை கிரயம் கொடுத்து மீட்டு எடுத்த தகப்பனை நோக்கி கூப்பிடட்டும், அந்த கிருபை ஊற்றும். அம்சமனை யாவரும் மேல ஆவி ஊற்றுன்னு சொன்னீங்களப்பா, எல்லாத்த மேலே ஆவியை ஊற்றுங்கப்பா, அபிஷேகத்தை ஊற்றுங்கப்பா ஏசப்பா. திடீர் திடீர்னு மரணங்கள் ஏசப்பா, நில நடுக்கங்கள், நிலச்சரிவு, ஆண்டவரே என் ஜனங்களை நீர் காப்பாற்றும். என் ஜனங்களின் பாவங்களை மன்னிங்கப்பா, எங்களுடைய பாவங்களை மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா, மன்னிங்கப்பா. இயேசுவே நீ மனம் இறங்கு ராஜா. கொரோனா வந்து ஒரு கூட்டத்தை கொண்டு போயிட்டு ஏசப்பா, நிலச்சரிவு, பூமி அதிர்ச்சிகள் ஆண்டவர் ஏசப்பா, என் ஜனங்களை நீர் காப்பாத்தும், மன்னிங்கப்பா, எங்களை மன்னியும், மன்னியும் அப்பா. செபிக்கிற மக்களை எழுப்புங்கப்பா, செபாவி ஊற்றி செபிக்க வைங்க ஏசப்பா, செபிக்க வைங்க ஏசப்பா. கவலை எடுத்து போடு, கண்ணீரை மாற்றும், ஆனந்த தைலத்தை கொடுத்து பாட வைங்க ஏசப்பா. ஒவ்வொரு வீடு குட்டி பரலோகமாய் மாறட்டும் ஏசப்பா. அந்த உலகம் எல்லாம் மாயி ஆண்டவரே, அவனை நோக்கி கூப்பிட வைங்க ஏசப்பா. ஒவ்வொருவரையும் விடுவிப்பீராக. நீ மரண கட்டு உடையட்டும், ஆக்சிடென்ட் ஆவி எரிஞ்சு போகட்டும், தீமைகள் எரியட்டும் இயேசு நாமத்தினால். தீமை நன்மை மாறட்டும், பலவானாய் பலம் பலவீனம் பலவானாய் மாறட்டும் ஏசப்பா. ஞானம் இல்லாதவர்களுக்கு ஞானம் கொடுங்கப்பா. டென்ஷனை எடுத்து போடுங்க, கோபத்தை எடுத்து போடுங்க, பிரிவினை கட்டுகள் உடையட்டும் இயேசுவின் நாமத்தினால. ஒவ்வொருவரையும் நினைத்தருளும். என்னென்ன காரியத்துக்காக அழுது கொண்டு இருக்காங்களோ அந்தந்த காரியத்தை அற்புதங்களை செய்து மகிழ பண்ணுங்க ஏசப்பா, மகிழ பண்ணுங்கப்பா. ஆபத்துக்களை உண்மை நோக்கி கூப்பிடும் பொழுது நான் உனக்கு உதவி செய்ய மாட்டேன்னு சொல்லி போகிற தகப்பன அல்லப்பா. ஒவ்வொருவருக்கும் உதவி செய்ய வழி நடத்தும் இயேசுவின் ஜெபிக்கிற நல்ல பிதாவே, ஆமென்.